சற்று முன் அதிமுக முக்கிய புள்ளி வைகை செல்வன் நீக்கம், எடப்பாடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது திருச்சியில் ஓட்டல் ஒன்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுடன் சந்தித்தது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது என்பதைத்தான் என்னால் சொல்ல முடியும் என்று பதிலளித்தார். இதற்கு திருமாவளவன் பதிலளித்துள்ளார். அந்த வகையில் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் விசிகாவை தங்கள் அணிக்கு இழுக்க அதிமுக மற்றும் தவெக கட்சிகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்தாலும் இதில் தற்போது வரை எந்த பலனும் கிட்டியதாக தெரியவில்லை. மேலும் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை இந்த முறை கேட்போம் என்று விசிக தலைவர் திருமாவளவன் பேசி வருகிறார். இதற்கிடையேதான் நிகழ்ச்சி ஒன்றில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் திருமாவளவனும் சந்தித்து பேசியிருந்தார்கள். திருச்சியில் ஒரே விடுதியில் தங்கியதால் அவர் ஒரு புத்தகம் கொடுத்தார். அப்போது அவரின் இலக்கிய பணிகள் குறித்து பேசியதாக திருமாவளவன் பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் வைகை செல்வன் இன்று வெளியிட்ட கருத்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது திருமாவளவன் உடனான சந்திப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த வைகை செல்வன், ஆளும் கட்சியாக உள்ள திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது என்பதைத்தான் என்னால் சொல்ல முடியும் என்று கூறியிருந்தார். வைகை செல்வனின் இந்த கருத்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாத பொருளானது. மேலும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு திருமாவளவன் அளித்த பேட்டியில், திமுக கூட்டணியில் பாமக இடம்பெற்றால் விசிக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும், நாங்கள் தனியாக நிற்போம், எங்கள் கொள்கைக்காக நாங்கள் நிற்கிறோம் என்று கூறியிருந்தார். இத்தகைய சூழ்நிலையில்தான் திருமாவளவனின் சந்திப்பு குறித்து வைகை செல்வன் வெளியிட்ட கருத்து பல்வேறு வியூகங்களுக்கு வித்திட்ட நிலையில் மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருமாவளவன் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். குறிப்பாக திருமாவளவன் கூறியதாவது, நட்பின் அடிப்படையில்தான் அதிமுகவின் வைகை செல்வனை சந்தித்தேன். நிகழ்ச்சி ஒன்றில் அறிமுகம் கிடைத்தது. வைகை செல்வனுடன் பேசினேன், அவ்வளவுதான். வைகை செல்வனுடன் அரசியல் குறித்து எதுவும் பேசவில்லை என்றார் திருமாவளவன். மேலும் திருமாவளவன் கூறும்போது, தமிழகத்தில் மதவாத அரசியலுக்கு எப்போதும் இடமில்லை என்பதுதான் வரலாறு. மதத்தின் பெயரால் பிரச்சனையை கிளப்ப சங் பரிவார் அமைப்புகள் முயற்சி செய்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் இந்து முஸ்லிம்கள் இடையே எந்த முரண்பாடும் இல்லை என்றார். ஆனால் அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் சேர வாய்ப்பில்லை என்றும், ஒருவேளை அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேற்றப்பட்டால் விடுதலை சிறுத்தைகள் உள்ளே வர வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்தும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் எடப்பாடியிடம் அனுமதி பெறாமல் அதிமுகவின் முக்கிய புள்ளியான வைகை செல்வன் திருமாவளவனை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுத்ததாகவே சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே கோபமடைந்த எடப்பாடி அதிமுகவிலிருந்து வைகை செல்வனை நீக்கி கொடூர உத்தரவு போட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து வைகை செல்வன் நீக்கம் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.